வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு DELHI RAJAGOPALAN அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். நமஸ்காரம் சார், வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம் சேதுராமன், நமஸ்காரம்.
சார்? பல்வேறு விஷயங்கள் வந்துட்டே இருக்கு, உங்ககிட்ட கேட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முதல் விஷயம், tirupati laddu பத்தி ஒரு செய்தி வந்திருக்கு. அதுல மாமிசம் கலந்திருப்பதாக ஒரு செய்தி வருது, அதை பற்றி சார்.
tirupati laddu விஷயத்தில் சந்திரபாபு நாயுடு ஆந்திராவினுடைய முதலமைச்சர் இன்று ஒரு நிருபர் கூட்டம் வைத்து, பொதுக்கூட்டத்திலும் சரி நிருபர் கூட்டம் வைத்தார். திருப்பதி திருமலா தேவஸ்தானத்தினுடைய பப்ளிக் ரிலேஷன் ஆபீசர் வெங்கட்ரமண ரெட்டி கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக நிருபர் கூட்டம் வைத்தார். அதாவது 19ஆம் தேதி செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை 5 மணிக்கு அந்த கூட்டம் நடந்தது. அது யூடியூபில் இருக்கிறது. ஒன்னே ஒண்ணு சேதுராமன், நம்மளாம் அவ்வளோ திருப்பதிக்கு போயிருந்தோம். எங்க தாத்தா எங்க பாட்டி எல்லாரும் ஒரு ஆஸ்தா, அதாவது ஒரு தெய்வீக ரீதமான கோவில் அது. அங்கு என்னிடம் அந்த ரிப்போர்ட்டுடைய காகிதம் இருக்கிறது. அந்த காகிதத்தில் பார்த்தீர்களே ஆனால் pig tallow, fish oil, லேடுன்னா நாயினுடைய மாமிசம். இது வந்து இந்த சேக்ரெட் லட்டூஸ்ல இந்த மாதிரி இருந்ததுன்னா எப்படி அலோவ் பண்ணா? ஜெகன் ரெட்டியினுடைய அரசாங்கத்தில் ஒரு கிறித்துவரை திருப்பதி திருமலாஸ் தேவஸ்தானத்தினுடைய தலைவராக போட்டு அது ஊழல் செய்தார்கள். அதையும் தவிர நந்தினி என்று சொல்லக்கூடிய கர்நாடகாவினுடைய மில்க் டெய்ரி டெவலப்மெண்ட்டுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய அந்த நெய் வாங்கியிருந்தாங்களா 350 ரூபாய் கிலோ நட்டு. அது போராதுன்ட்டு 500 ரூபாய் 1000 ரூபாய் ஆக்கணும்னு கேட்டபோது இவங்கள பிரைவேடைஸ் பண்ணிட்டாங்க ஜெகன் ரெட்டியினுடைய ஆட்கள். ஆக மொத்தம் ஜெகன் ரெட்டி இப்பொழுது மாட்டிக்கொண்டார் வகையாக. போராத குறைக்கு கடந்த 4 வருடங்களாக ஆந்திர பிரதேசத்தில் குறிப்பாக பாஜகவினுடைய தலைவர்கள் கூறுவது போன்று அங்கு இந்துக்களை கிறிஸ்தவர்களாகவும் முஸ்லிம்களாகவும் ஆக்கி சிறுபான்மைகளை எல்லாம் ஊக்குவித்தார் ஜெகன்மோகன் ரெட்டி என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வந்தது. அதற்கு ஈடாக இது மாதிரியான ஒரு பிரச்சாரங்கள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. அது ஜெகன்மோகனுடைய அரசியல் வாழ்க்கையை பாதிக்கும். சந்திரபாபு நாயுடு இப்பொழுது ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அருகே இருந்தவர்களை எல்லாம் கைது செய்ய ஆரம்பித்தாரே ஆனால் அது இந்துக்களுக்கு நல்லதாக போகும் என்பதுதான் என்னுடைய கருத்து. போதாத குறைக்கு சேதுராமன், நம்ம எப்போ இந்த பேட்டியை ஆரம்பித்தாலும் ஸ்ரீ ஐயருடைய ஆணை என்ன என்று கேட்டால் ஒரு பிரார்த்தனையுடன் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லுவார். ஆனால் ரத்தம் கொதிக்கிறது. எத்தனையோ இந்தியா சிமெண்ட்ஸுடைய என் ஸ்ரீனிவாசன் எவ்வளோ பெரியவர், அவர் மிஷின் சப்ளை பண்ணியிருக்கார் திருப்பதி தேவஸ்தானத்திற்கு. லட்டு எல்லாம் நீங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணணும், மிஷின்ல பண்ணணும்னுட்டு. ஒரு லட்டுக்கு 45,000 லட்டு ஒரு நிமிஷத்துல வருது. அப்ப ஏற்பட்ட மிஷின் பண்ணது அதுல போய் மீன் எண்ணெயையும் நாய் கறியையும் போட்டு அது ருசிகரமாக இருக்க வேண்டும்.
நெய் விலை அதிகமானதனால் இது மாதிரியான செய்தி. அதை தவிர இப்பொழுது என் கையில் இருக்கக்கூடிய நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் கார்பரேஷன் குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பினுடைய அறிக்கை என்னிடம் இருக்கிறது. அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்த லட்டினுடைய எண்ணெயில் கண்டிப்பாக பன்னியினுடைய எண்ணெய், பிக் ஆயில் என்று சொல்வார்கள், அதுவும் ஹேலோ என்று சொல்லக்கூடியது கலந்திருக்கிறது, வெண்ணெய் இல்லை என்று சொல்லி. இதெல்லாம் ஒரு அக்கிரமம், அநியாயம். ஆனாலும் நீங்களும் திருப்பதி போயிருக்கீங்க. இந்த PGurus Tamil பார்க்கக்கூடிய நேயர்கள் பலர் திருப்பதி போயிருக்காங்க. கார்த்தால 2:30 மணி 3:30 மணிக்கெல்லாம் போய் பெருமாள் சேவிக்கிறதுக்கு கமலா குச்சூ சுக குங்குமதோ நியதா ருணிதா துல நீதத்தனோ கமலா லோச்சன லோகபதே விஜயீ பவ வெங்கட சைலபதே என்று ஒலிகள் ஏர்லி மார்னிங் உதயகால் வெதிகாலில் உரைக்கும். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இவ்வளவு தெய்வ பக்தியுடன் நாம் சென்று தெய்வத்தை வணங்கினால் அங்கு அரசியல் புகுந்து விட்டது. வேறு ஏதாவது ஒரு மதத்தினுடைய கோவில்களிலோ அல்லது சிறுத்வாரா குரு சிக் குரு கோவில்களிலும் முஸ்லிம்களுடைய மசூதிகள் இது மாதிரிதான் செஞ்சிருந்தா விட்டுருப்பாங்களா? இந்து கோவிலாக விட்டுறாங்க. ஆனால் இதன் மீது ஒரு சிபிஐ என்கொயரி வேண்டும். சந்திரபாபு நாயுடு கூறியது கரெக்ட். அதன் மூலமாக ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அருகே இருந்தவர்களை கைது செய்தாக வேண்டும். இது செய்த மாபெரும் பாவம். அந்த மெஷின் எல்லாம், அந்த திருப்பதி கோவில் எல்லாம் நன்றாக சம்பரோக்ஷணம் செய்துவிட்டு புண்ணியார்ஜனம் செய்துவிட்டு தான் போகணும். இல்லாம இந்த மாதிரி ஒரு ஆஸ்தா இருக்காது நம்ம மனசுல, ஒரு தெய்வ பக்தி வராது, தீண்டும். இதுதான் நான் பிரதமர் மற்றும் தேவகவுடா போன்றவருடைய பிரதமரிடம், சங்கர் தயாள் சர்மா, பிரணாப் முகர்ஜி போன்றவர்களுடன் நான் அந்த கோவிலுக்கு அவர்களுடன் சென்றிருக்கிறேன். அப்பொழுது அங்க பிரதர்ஷனம் செய்திருக்கிறேன். அவ்வளவு பெரிய கோவில். ஈவன் அமித்ஷா வந்து தேர்தலுக்கு முன்னதாக அங்கு வந்து பிரார்த்தனை செய்தார். அப்படிப்பட்ட புண்ணிய தலம். அதில் இது மாதிரியாக மீன் எண்ணெய் கலப்பது என்பது துரோகம், பச்சை துரோகம். உடனே அதை நிறுத்த வேண்டும், சிபிஐ என்கொயரி போட வேண்டும் என்பதுதான் பி குரு தமிழுடைய வியூ. சேதுராமன் ராஜகோபாலன் பேட்டியில் வருவது ஸ்ரீ ஐயர் மூலமாகவும் இதை நான் கேட்டுக்கொள்கிறோம். இது தடுக்கப்பட வேண்டியது.
சார் நிச்சயமா சார், திருப்பதி பெருமாள் தான் இதுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் தவறு இழைத்தவர்களுக்கு.
சேதுராமன் தண்டனை கொடுத்துட்டாரு. இது நடந்ததெல்லாம் 21, 22, 23ல தண்டனை நன்னா கொடுத்துட்டார் பாருங்க. தெய்வம் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் கொள்ளும்.
நின்று கொள்.
தெய்வம் நின்று கொண்டு கொடுத்து பாருங்க. ஜெகன்மோகன் ரெட்டி இடம் இல்லாத இடத்து பண்ணி விட்டார். ஒரு பவன் கல்யாண் என்பவர் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு சேர்ந்து கொண்டு நரேந்திர மோடிக்கு இத்தனை ஒரே ஸ்வீப் பண்ணி விட்டாங்களே. பிஜேபிக்கும் நல்லா வந்துருச்சு, அங்க பிஜேபிக்கு நிறைய எம்எல்ஏ வந்துட்டாங்க. அதை தவிர ஒரு ஹிந்து ஆஸ்தா மீண்டும் வந்து விட்டது அங்கு. அதை பொறுத்து மட்டும் ஹிந்துவினுடைய மன குடைச்சல்களை எல்லாம் விரோதமாக செய்து அந்த பாவத்திற்கு ஆனதனால் அந்த பதவி போகிவிட்டது என்று. நாம பாவம் சொன்னாலே டிஎம்கே நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டோம். பாவம்னு சொல்லக்கூடாது, அவர் செய்த குற்றம். ஏன்னா மகாவிஷ்ணு ஜெயில இருக்காரு பாருங்க, அதுவும் மகாவிஷ்ணு கூட திருப்பதி பெருமாளை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு அவர் பாட்டுல. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது டேரோ என்பதை கலந்ததில் சந்திரபாபு நாயுடு அதை வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். ஜெகன்மோகன் ரெட்டியை கைது செய்தாக வேண்டும் என்பதுதான் சிபிஐ என்கொயரி மூலமாக இது வெட்ட வெளிச்சத்திற்கு வர வேண்டும். நாம் அடுத்த கேள்விக்கு போவோம்.
சார் அடுத்து நிச்சயமா சார், எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி சமீபத்துல அமெரிக்கா போயிருந்தாரு. அவருடைய பின்புலத்துல இந்தியாவிற்கு எதிரான சக்திகள்லாம் ஒன்றிணைந்து செயல்படுவது போல தோன்றியது. அவர் எங்க போனாலும் சரி, அவர் கூட இருக்கவங்க எல்லாருமே அத்தகைய நடவடிக்கைகள்ல ஈடுபடக்கூடியவங்களா இருக்காங்க. இந்த நேரத்துல பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து ஒரு நக்சல் மனப்பான்மையோட செயல்படுறாங்க, குறிப்பா காங்கிரஸ் கட்சியும் சரி ராகுல் காந்தியும் சரி அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கிறார். இதை பற்றி
நக்சல்வாதி இல்லை, இந்திய தேசத்திற்கு விரோதமாக செயல்படுகிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு. போதாத குறைக்கு நாளை மாலை, அதாவது 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை செப்டம்பர் மாதம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா செல்ல இருக்கிறார். ராகுல் காந்தி அதற்கு முந்தி முந்தி போய் நான் ஏதோ பேசி அங்கு உளறிட்டு வந்து அதை பற்றி பி குரு ஆங்கில தொலைக்காட்சியில் ஸ்ரீ ஐயர் அவர்கள் நீண்ட பதிவு போட்டிருக்கிறார். அதை ஆங்கிலத்தில் இருந்தாலும் தமிழில் மொழியாக்கம் செய்து தமிழிலும் போட வேண்டும். ஒன்று. இரண்டாவது, அங்கு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய விரோதிகள், அங்கு இருக்கக்கூடிய போராளிகள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ISI ஏஜென்ட்டுடைய போராளிகள், அதையும் தவிர சைனாவில் இருக்கக்கூடிய இந்தியா விரோத சக்திகள், இந்த கூட்டத்துல போய் ஏன் ராகுல் காந்தி பேசினார்? அதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை வேண்டும். கிரிராஜ் சிங் என்ப மத்திய அமைச்சர் ராகுல் காந்தியுடைய பாஸ்போர்ட்டை கேன்சல் செய்ய வேண்டும், குடியுரிமையை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சபாநாயகர் ஓம் பிர்லா கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதையும் தவிர டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி போட்ட கேஸு 26, 27 தேதியில் டெல்லி ஹைகோர்ட்டில் நிலுவையில் வருகிறது. ராகுல் காந்தியுடைய பாஸ்போர்ட்டை பத்தி எப்படி இருக்கக்கூடிய கிரிமினல் மைண்ட், எப்படி திருப்பதி லட்டுவில் பன்னியினுடைய எண்ணெய் சேர்த்தார்களோ அதே மாதிரி இந்திய அரசியலில் ராகுல் காந்தி வேண்டுமென்றே செய்து ஒரு மாபெரும் சர்ச்சையை உருவாக்கிட்டார். ராகுல் காந்தி செய்தது மாபெரும் இந்திய துரோக செயல் என்பதுதான் கருத்து. ராம்தாஸ் அட்டாலே என்ற மத்திய அமைச்சர் மகாராஷ்டிராவிலிருந்து ஒருவர், அவர் சொல்லுகிறார் இந்திய குடியுரிமையை பறிக்க வேண்டும் ராகுல் காந்தி என்று. ஆக மொத்தம் ராகுல் காந்தி இந்தியாவிலிருந்து சென்று இந்தியாவிற்கு எதிராக செயல்படுவது மாபெரும் குற்றம், அது துரோகம் கூட.
சார், அடுத்து தமிழ்நாட்டு விஷயம் ஒண்ணு பேசுவோம். தமிழ்நாட்டுல ரொம்ப நாளா பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து துணை முதலமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்படுவார்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ தற்போது திமுகவில அதுக்கு ஆதரவு நிலை இருக்கிறதா?
கண்டிப்பாக இருக்கும். காரணம் என்ன என்று கேட்டால், அந்த கட்சி ஒரு குடும்ப கட்சி. பிரதமர் நரேந்திர மோடி சொல்லுவது போன்று, அம்மையார் ஜெயலலிதா சொன்னது போன்று, அது ஒரு குடும்ப கட்சி. அதில் என்ன வேணா நடக்கும். ஏல இருந்து பி ஆகும், பில இருந்து ஏ ஆகும், இசட்ல இருந்து ஏ இசட் ஆகும், ஏ டபிள்யூ எக்ஸ் ஒய் ஏதான ஏ டு இசட் எதுன்னு ஆகும். இருந்தாலும் 4 முறை துணை முதல்வர் துணை முதல்வர் என்று நிறைய பேர் சொல்லி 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 காமிச்சாங்க. ஆனா துணை முதல்வர் ஆகவே இல்லை. அன்றன்று இன்று கூட சொல்லி இருக்கிறார் உதயநிதி, அது முதலமைச்சருடைய ப்ரெரோகேட்டிவ் என்று. அது யாரும் மறுக்கலையே, இவர் என்ன சொல்றதுக்கு அது. இருந்தாலும் உதயநிதியை துணை பிரதமர் ஆக்கினால் திமுகவில் கண்டிப்பாக ஒரு கருத்து வேறுபாடு வரும், குடும்பத்தில் கருத்து வேறுபாடு வரும். அதனால் தான் தயங்குகிறாரோ என்ற எண்ணம் கூட இருக்கிறது. போதாத குறைக்கு அமெரிக்க பயணம் செய்தாரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அப்பொழுது மு க ஸ்டாலின் அமெரிக்க பயணத்தின் போது கூட உதயநிதி தான் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்தார்.
முதலமைச்சர்.
அப்பேற்பட்டவர் துர்கா ஸ்டாலின் கூட சில பண்டிதர்களிடம், பிராமணர்களிடம் கோவில் பிரசாதங்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு ஒரு 15 நாள் இந்தியாவிலிருந்து தமிழகத்திலிருந்து மு க ஸ்டாலின் குடும்பத்துடன் 7 கடல் தாண்டி இருக்க வேண்டும் என்று யாரோ ஆலோசனை சொன்னதாகவும், அதற்காகத்தான் அந்த இடத்தில் போயிட்டு வந்தாராம். ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் சொல்றதெல்லாம் தவறு என்று சொல்லி, அது ஒரு கிரக கோளாறு, ஜாதக கோளாறு என்று சொல்லுகிறார்கள். அது உண்மையா பொய்யா என்று தெரியவில்லை. அது மாதிரியான வதந்தி என்று பல திமுக எம்பிக்களை சொல்லுகிறார்கள். இதன் மூலமாக ஒன்று வருகிறது, அம்மையார் மு க ஸ்டாலினுடைய மனநிலை என்ன என்று கேட்டால், கணவர் மு க ஸ்டாலினுடைய உடல் குணம் பரிபூர்ணமாக நல்லா, அதுக்காக தான் முருகன் மகாநாடு வைத்தார்கள், அதற்காக தான் திருப்பலம் வருகிறார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அந்த பின்னணியில் பார்த்தால் மு க ஸ்டாலின் கண்டிப்பாக உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்கி விடுவார் என்பதுதான் டெல்லியில் உலவக்கூடிய செய்தி. கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஆக்கிவிடுவார். என்ன என்று கேட்டால், 2026 சேதுராமன் மு க ஸ்டாலினுக்கும் நரேந்திர மோடிக்கும் தான் போட்டியாக இருக்கும் தமிழக அரசியலில். உதயநிதி ஸ்டாலினுக்கும் சீமான், விஜய் மற்றும் ஜி.கே. வாசன் மற்றும் அன்புமணி ராமதாஸ் மற்றும் அண்ணாமலை போன்ற கட்சிகளுடைய கூட்டணியில் தான் உதயநிதிக்கு எதிர்க்கு இருக்கும். காரணம் என்ன என்றால், இவர்களும் அது அவருடைய வயது உள்ள இளைஞர்கள். திராவிடத்திற்கும் இந்துத்துவாவிற்கும் தான் போட்டி இருக்கும் 2026 தமிழகத்தில். அது 31 வரைக்கும் இழுக்கும். 31 திராவிடம் என்பது மங்கிவிடும். அண்ணா திமுகவும் திமுகவும் இருக்குமா என்ற சந்தேகம் கூட வரக்கூடிய நிலைமையில் தமிழக அரசியலில் மாறுதல் வர இருக்கின்றன என்பதைத்தான் சூசகமாக நாம் சொல்ல முடியும்.
சார், கடைசி கேள்வி. அமெரிக்கா போயிட்டு வந்த ராகுல் காந்தி இந்தியா பக்கம் வந்த மாதிரி தெரியல, எங்க மறைஞ்சிருக்காரு? அதை பத்தி ஒரு வதந்தி ஏதோ உலவிட்டு இருக்கு, அவர் எங்க இருக்காருன்னு தெரியல அப்படின்னு.
அதற்காக வதந்தி நாம் நம்பக்கூடாது. எது இருப்பினும் இந்த பி குரு தமிழ் நேயர்கள் ஒருவரும் பிளிட்ஸ் பங்களாதேஷ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையும் ஸ்ரீ ஐயர் நடத்தக்கூடிய யூடியூப் ஆங்கிலத்தையும் படித்தாலே கேட்டாலே போதும். கண்டிப்பாக ராகுல் காந்தி மர்மமாகிவிட்டார். ஜம்மு காஷ்மீரில் அவர்கள் தோற்று விடுவார்கள். அந்த தோல்வியிலிருந்து எப்படி வெளிவருவது என்பதையெல்லாம் யோசிக்கிறார்கள். ராகுல் காந்திக்கு குடும்ப பிரச்சனை இருக்கிறது. அவருடைய அம்மை, அவருடைய தங்கை ஆகியெல்லாம் விரோதமாக செயல்படுகிறார்கள். அந்த குழப்பம்தான் மூன்று காந்திகளிடையே இருக்கக்கூடிய குழப்பத்தில் தான் அவர் மனம் சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் இந்தியாவில் இல்லை என்பதை பாதுகாப்பு டெல்லி போலீசார் ஊர்ஜிதம் செய்கிறார்கள். இருந்தாலும் அது ஒரு பேலஸ் சீக்ரெட், அரண்மனை ரகசியம். அது பற்றி நாம் பேசுவது சரி இருக்காது. அதுவும் நான் பேசுவது சரி இருக்காது. ராகுல் காந்தி நீண்ட நாள் வாழ வேண்டும். அவர் எதிர்கட்சி தலைவராகவே இருந்தால்தான் பிரதமராக நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்க முடியும் என்று சொல்லி சேதுராமனிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். ராஜகோபாலன்.
Thank you very much sir. இது வரைக்கும் என்னுடைய கேள்விக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நமஸ்காரம் சார். Thank you.